Hi friends, welcome to our Queen's Kitchen. இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா தேங்காய் பர்ஃபி தாங்க. ஒரு முழு தேங்காவை எடுத்து தான் இப்படி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்து மிக்சியில் நல்லா துரி துணுற மாதிரி அரைச்சிப்போம். அதுக்கப்புறம் ஒரு தவாவில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு அந்த தேங்காய் துருவலை அதில் சேர்த்துடணும். எதுக்காகனா அந்த தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் எடுத்துடணும். ஈரப்பதம் இருந்தால் பர்ஃபி வந்து அவ்வளோ கெட்டிப்பட்டு வராது, வெல்லத்தோட மெர்ஜாகி கெட்டியாக வராது. இதை நல்லா வறுத்து எடுத்துடணும். அந்த நெய்யில் பாருங்கள், வறுக்க வறுக்க அதில் இருக்கிற எண்ணெய் எல்லாம் தேங்காவோடு சேருது, தனியாக இல்லாமல். இந்த மாதிரி பொல பொலன்னு கொட்டணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வறுத்து எடுத்து அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். ஒரு தட்டில் போட்டு மாற்றி எடுத்து வச்சிடலாம். அது பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சி. ட்ரை கோகோனட் கடையில் வாங்குற மாதிரி ஆகிடுச்சு. ஒரு தட்டில் கொட்டியாச்சு. அது ஆறட்டும், ஒரு ஓரமாக வச்சிடலாம். அதுக்கப்புறம் தவாவில் வச்சு அந்த ரெண்டு கோகோனட் ஷெல், ரெண்டு தேங்காய் ஓடு இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவும் வெல்லம் போடலாம். தேங்காய்க்கு ஈக்குவலாக வெல்லம் சேர்த்தா நல்லா இனிப்பாக இருக்குங்க. ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, நல்ல கூடுதலான இனிப்பு இருக்கும். இப்போ இந்த வெல்லம் கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அந்த ட்ரை ஆக்கின அந்த தேங்காய் துருவலை அதில் சேர்த்து தேங்காவும் வெல்லமும் நல்லா சேரணுங்க. சேர்ந்தாதான் நல்லா கெட்டியாக பர்ஃபி கிடைக்குங்க. தேங்காவும் சத்தானது, வெல்லம் நெய் எல்லாமே ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி அந்த தேங்காய் கொட்டுற அந்த தட்டில் வந்து நெய் தடவி பரப்பி வச்சுக்கலாம். இப்போ வந்து நல்லா கெட்டிப்பட்டு வந்துருச்சு. அதை எடுத்து அந்த தட்டிலேயே கொட்டி கட் பண்ணிடலாம். கடையில் வாங்கி கொடுக்கறத விட நம்ம வீட்டிலேயே இப்படி சுத்தமாக சுகாதாரமாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். செஞ்சு வச்சுட்டு கேட்கும் போதெல்லாம் அவங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம். நல்ல ஹைஜீக் ஹைஜீனிக்கான நல்ல பர்ஃபிங்க. அந்த பர்ஃபி நல்லா ட்ரை ஆகிடுச்சு டூ ஹவர்ஸ்லேயே. அதை இன்னொரு தட்டில் வந்து அப்படியே கமுத்து போட்டோம்னா அழகாக வந்துடுது பாருங்கள், பால் மாதிரி. அதோட பேக் சைட் பாருங்கள். இப்போ திருப்ப திரும்பி போட்டுட்டு அதை எடுத்திங்கன்னா மொத்தமும் ரவுண்டாக கையில் அழகாக வருதுங்க. அவ்வளோ கெட்டி பட்டுருச்சு. இது பாருங்கள், அதை பீஸ் போடுறதுக்குள்ளே பசங்க அவங்க கையிலே கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. அதை நீங்கள் மறுநாள் வரைக்கும் வச்சுருந்தீங்கன்னா கடையில் விற்கிற மாதிரியே பீஸ் போடலாம். அவ்வளோ நல்லா இருந்தது தேங்காய். அந்த எண்ணெய் பதத்தோடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ஈஸியான வேலைங்க. கொஞ்சம் நல்லா செஞ்சோம்னா நமக்கு ஒரு தரமான ஸ்நாக்ஸ் மாதிரி குழந்தைங்களுக்கு கிடைக்கும். இதை அடிக்கடி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.